என்ன ஒரு வருத்தம்னா, வெறும் கண்ணதாசனை திரைப்பாடல்களை வச்சே எடை போடக்கூடாது. திரைப்பாடல்கள் குறை சொல்லுது. கண்ணதாசனுடைய பாடல்கள் மாதிரி ஆப்டிமிஸ்டிக் சாங்கு, யாரும் தொய்ந்து நைந்து போனவனுடைய உள்ளத்தை நிமிர்த்தி ஒக்காத்தி வைக்கக்கூடிய பாட்டு கண்ணதாசனை தவிர எவனுமே எழுதல. ஒரு உதாரணம் சொல்றேன். பழைய காலத்துல ஹீரோயின்கள்லாம் சோகமா பாட்டு இருந்தா பல்லவி எப்படி இருக்குன்னு தெரியுமா? பொன்னான வாழ்வு மண்ணாகி போச்சுன்னு இருக்கும். எவனா வீட்டுல போடுவானா காலையில வெள்ளிக்கிழமை. கண்ணதாசன் தான் மாத்தி நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாது. அதே சுச்சுவேஷனுக்கு தான்.
நினைக்க தெரிந்த மனமேக்கு மறக்க தெரியாத.
அதை பார்த்தா நான் காப்பி அடிச்சு உறவு என்ற ஒரு சொல் இருந்தால் பிரிவு என்ற ஒரு புல்லு.
உறவு என்றொரு சொல் இருந்தா பிரிவு என்றொரு பொருள் இருக்கும்.
ரொம்ப பேர் கண்ணதாசன் பாட்டு மாதிரியே உங்க பாட்டு இருக்குது என்ன என்ன தங்கம் மாதிரி தானே இருக்குது, தகரம் மாதிரியா இருக்குது, நீ ஏன் கவலைப்படுறேன்னு? அவர் மாதிரி எழுதுறதுக்கே மூளை வேணுமே.
பழக தெரிந்த உயிரேக்கு விலக தெரியாதா?